அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஃப்ரெண்ட்ஸ், சின்னத்திரை தொலைக்காட்சியில் பல வருடங்களுக்கு பிறகு சன் டிவி சீரியலுக்கு மவுசு ஏறியது என்றால் அது எதிர்நீச்சல் சீரியலுக்குத்தான். கூட்டு குடும்பமாக இருக்கும் இடத்தில் ஆணாதிக்கம் என்பது எவ்வளவு அதிகமாக இருக்கிறது, அதிலிருந்து பெண்கள் எப்படி மீள வேண்டும் என்ற விழிப்புணர்வு போன்றவற்றை கதைக்களமாக கொண்டு இந்த சீரியல் போய்கொண்டிருக்கிறது. எதிர்நீச்சல் சீரியலை பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்கள், இளைஞர்கள் பார்க்க ஆரம்பித்தது இதற்கு முன் ஆதி குணசேகரன் கேரக்டரில் நடித்த மாரிமுத்துவுக்காகத்தான். அவர் இறந்த பிறகு இந்த சீரியலுக்கு அந்த அளவு பெயர் கிடைக்கவில்லை என்றாலும் வாரம் வாரம் ஏதாவது ஒரு டியூட்ஸை வைத்து பரபரப்பை கிளப்பியே ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் இந்த சீரியலில் நடிக்கும் முக்கிய கேரக்டர்கள் ஒரு நாளைக்கு வாங்கும் சம்பள விவரம் வெளியாகி இருக்கிறது. நந்தினி கேரக்டரில் நடிக்கும் ஹரிப்பிரியா ஏற்கனவே நிறைய சீரியல்களில் நடித்த சீனியர் ஆர்டிஸ்ட். அதே போன்று ஈஸ்வரி கேரக்டரில் நடிக்கும் கனிகா வெள்ளித்திரையிலிருந்து சின்ன திரைக்கு வந்திருக்கிறார். இவர்கள் இருவருக்குமே ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்படுகிறது. சின்னத்திரை தொகுப்பாளினியாக பல வருடங்கள் மக்கள் மனதில் நிலைத்து நிற்பவர் தான் பிரியதர்ஷினி. வெள்ளித்திரையிலும் ஒரு சில படங்களில் நடித்திருக்கிறார். இவருக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் ஆக கொடுக்கப்படுகிறார். அதுபோன்று இந்த கதையின் ஹீரோவாக நடிக்கும் சக்தியும் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறார். மாரிமுத்து அளவுக்கு எதிர்நீச்சல் சீரியலில் பெயர் வாங்கியவர் கரிகாலன் கேரக்டரில் நடிப்பவர்தான். கள்ளம் கபடம் இல்லாத முகம், பேசும் வார்த்தைகள் அத்தனையுமே ஏழரை என சீரியல் முழுக்க சிரிக்க வைத்துக் கொண்டு இவருக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்படுகிறது. எதிர்நீச்சல் சீரியலில் இவர் ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து வருகிறார். எதிர்நீச்சல் சீரியல் முதலில் முக்கியமான கேரக்டராக காட்டப்பட்டது Janani கேரக்டரில் நடிக்கும் மதுமிதாவைத்தான். மதுமிதா வந்துதான் அந்த வீட்டின் ஆணாதிக்கத்தை அடக்கப் போவது போல் காட்டப்பட்டது. ஆனால் இன்று வரை அவர் அந்த சீரியலில் பெருசாக எதுவும் செய்யவில்லை. அவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் மட்டும் பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.